ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முள்ளாங்கியை வச்சு ஒரு தொக்கு பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். மொதல் வந்து இந்த முள்ளாங்கியை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. இது வந்து ஒரு அதிகமாக வந்து நீர் சத்து காய். இது நிறைய பேருக்கு வந்து இந்த முள்ளாங்கினாலுமே பயங்கர அலர்ஜி. அலர்ஜினா எப்படின்னா பிடிக்காது முள்ளாங்கினா. ஏன்னா இதில் ஒரு விதமான ஸ்மெல் மாதிரி இருக்கும், அது வந்து யாருக்குமே பிடிக்காது. நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் எவ்வளோலாம் வந்து பெனிஃபிட் இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் மொதல் வந்து இந்த முள்ளாங்கி வந்து 4 வகையான முள்ளாங்கி இருக்குங்க. சிவப்பில், வெள்ளையில், மஞ்சளில், அப்புறம் சுவர் முள்ளாங்கின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது நானே பார்த்தது கிடையாது. நான் வந்து 3 கலர் தான் பார்த்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லே இல்லாத அளவுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி செய்து உங்களுக்கு காட்ட போகிறேன் நான். இது வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்ப அருமருந்துங்க. இது வந்து சுகரை வந்து கட்டுப்படுத்தும். கலோரி சத்து வந்து ரொம்ப கம்மி இதில். நம்மளுக்கு பிபிக்கும் நல்லதுங்க. கொலஸ்ட்ரால் அளவையும் வந்து ரொம்பவே குறைக்கும். இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம எந்த உணவு சமைச்சு சாப்பிட்டாலும் அந்த உணவு வந்தோட மகத்துவம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு நம்ம சமையல் பண்ணி சாப்பிடும்போது அதோட மதிப்பு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப ருசியாக இருக்கும். மதிப்பில்லாத பொருளுக்கு என்றைக்குமே வந்து தரம் கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து விட்டமின்ஸு நிறையவே இருக்குதுங்க. ஏராளமான சத்துக்கள் இருக்குது. விட்டமின்ஸு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. இங்கே சில பேருக்கு இது சிறுநீர் பாதையில் வந்து கல்லுங்க இருக்கும். அந்த மாதிரி வந்து சிறுநீரில் வந்து கல் தொந்தரவு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த முள்ளாங்கி சாப்பிட்டிங்கன்னா அந்த கல் வந்து தானாகவே வந்துரும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, சிறுநீரில் கல் இருந்துச்சுன்னா கல் அடுப்பு வந்து சரி பண்ணுது முள்ளாங்கி. முள்ளாங்கி, இந்த வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்க காய்ங்க அது. ஏன் காரணம் என்னென்னா, நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, ஏன்னா இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ 10 ரூபா அப்படி தான் இருக்கும். முள்ளாங்கி இருக்கிறதுலையே ரொம்ப கம்மி ரேட்டு. சென்னை பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா, இப்போ நான் திருநெல்வேலியில் இருக்கேன். சென்னை பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே 20 ரூபாய், 25 ரூபா அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த முள்ளாங்கி வந்து சீச்சின்னு லூல் போடும், யாருமே வந்து ரொம்ப செய்ய மாட்டாங்க. நீங்கள் கிழங்கு வகையில் அதிகமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீர் காய்கறிகளை வந்து அதிகமாகவே சேர்த்துங்க. சரி, ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கினாச்சு. இப்போ வந்து எப்படி வந்து இந்த முள்ளாங்கி ஸ்மெல்லே இல்லாமல் எப்படி இதை சூப்பராக செய்யலான்னு சொல்லி சொல்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு 300 கிராம் இருக்குது இது எடை. தோல் சீவி வச்சுருக்கேன். முள்ளாங்கி, கொத்தமல்லி, ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து முள்ளாங்கியை வந்து நல்லா துருவிக்கலாம். எல்லாத்தையும் நான் அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
எல்லாத்தையும் அரிஞ்சாச்சுங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் அரிஞ்சாச்சு. கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே வந்து சமைக்கிறதா இருந்தால் உடனே அரைச்சி சமைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த ஃப்ளேவரே தனிங்க. அந்த பாக்கெட்டு வாங்கி செய்கிறது, இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு 2-3 நாள் கழித்து அந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறது, அப்போ வந்து அந்த உணவு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதை பார்த்துக்குங்க. முள்ளங்கி வந்து நல்லாவே நான் வந்து துருவிட்டேங்க. கோஸ் துருவுற மாதிரி துருவிட்டேன். முள்ளங்கின்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி துருவி செய்யும்போது பல்லு பல்லாக இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க சில பேர். துருவிக்குங்க. ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஆயில் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து நான்வெஜ்ஜை மட்டும் வந்து இஞ்சி பூண்டுலாம் போட்டு கிராண்டாக செய்யணும்னு இல்லைங்க. நம்ம வந்து காய்கறிகளை கூட வந்து கறி ஸ்டைலில் செய்யலாம். நம்ம வந்து இப்போ எறா தொக்கு ஸ்டைலில் தான் நான் இதை செய்கிறேன். முள்ளங்கி தொக்கை வந்து எறா தொக்கு ஸ்டைலில் செய்யும்போது ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது தொக்குன்றதுனால நான் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேங்க. ஒரு 100 கிராம் வெங்காயம் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம என்ன சமைச்சாலும் அதை பற்றி நான் வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது தாங்க ரொம்பவே நல்லது. ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதே மாதிரி பாவக்காவையும் வந்து எல்லாரும் ஒதுக்குவாங்கங்க. நிறைய பேர் வந்து பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. அது பொரியல் பண்ணோம்னா கசப்பு, அதை கசப்பு போக்குறதுக்காக பல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் பாவக்காவையும் நீங்கள் இதே ஸ்டைலில், இந்த முள்ளங்கி தொக்கு ஸ்டைலில், நம்ம எறா தொக்கு ஸ்டைலில் செய்கிறோம் பாருங்க, அதே ஸ்டைல்லையே நீங்கள் பாவக்காய் தொக்கு, பீர்க்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பொரியல்னாலுமே நீர்க்காயினாலுமே எல்லாருமே பருப்பு போட்டு மட்டும்தான் செய்யணும் கூட்டுன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியும் செய்யலாங்க. செய்து பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ரசம் வச்சுட்டு கூட நம்ம இது தொக்கு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். பாருங்கள், நான் நிறையவே போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பூண்டு ரெண்டுமே அப்படியே போட்டாச்சு, எடுத்து வைக்கல. அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்ருங்க. தீயை குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது.
இஞ்சி பூண்டில் ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி வதங்கின வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ போட்டுப்போம், கொஞ்சம் அப்புறமா போட்டுக்கலாம். எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த முள்ளங்கிக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுடலாம். அப்போ சீக்கிரம் வதங்கும். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. மஞ்சத்தூள் போட்டுடலாம். சில பேர் சொல்லுவாங்க, முள்ளங்கி சாப்பிட்டோம்னா எனக்கு வந்து கோல்டு ஆகிடும், சளி பிடிச்சிக்கும், எனக்கு ஆகாது அப்படின்னு. அதுக்கு மிளகுத்தூள் போட்டுடலாம். மிளகுத்தூளும் மஞ்சளும் சேர்த்து செய்யும்போது கோல்டான காய்கறிங்க சாப்பிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு சளி பிடிக்காது. மாற்று மருந்து கலந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மிளகாத்தூள் போட்டுடலாம். இதுலேயே இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அப்படியே வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நல்லாவே வதங்கிருச்சுங்க. அடி பிடிக்காமல் வதக்கி விட்டுருங்க. சில பேர் சொல்லுவாங்க, கோஸு முள்ளங்கி இந்த மாதிரி நீர் காய்ங்க எது சாப்பிட்டாலும் வந்து எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு. அப்படி ஒத்துக்காதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் மிளகு மஞ்சளும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒன்றுமே ஆகாது. தைரியமாக சாப்பிட்லாம். நீர் காய்களை வந்து ஒதுக்காதீங்க. பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற தேவையில்லை. முள்ளங்கியில் இருக்கிற தண்ணி அப்படியே அதுவாக வரும். நம்ம வந்து தீயை வந்து குறைச்சி தான் வச்சுருக்கோம். கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 6 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்த்துடலாம். ஃபுல்லாக சிம்மிலேயே தான் இருக்குது. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை. அந்த காயில் இருக்கிற தண்ணியிலே வந்து நல்லாவே வதங்கிருச்சு. தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். துருவி செய்யும்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும், 5 நிமிஷத்துலேயே. அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். அப்படியே வந்து எறா தொக்கு வாசனை அப்படி அடிக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இனிமேல் 1/4 கிலோலாம் வாங்கி செய்ய மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து கிலோ கணக்கில் தான் செய்ய போகிறீங்க. ஏன்னா வந்து இது அவ்வளோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.